அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெல்லாம் இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். என்னென்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்துடலாம். ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே ஒரே சைஸ் டம்ளரில் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் வந்து தனியா மல்லி எடுத்து வச்சுருக்கோம். பதினஞ்சு வரமிளகா பாருங்கள், இந்த மாதிரி காம்பை வந்து லேசாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கோம். விதையெல்லாம் உதிராமல் இருக்கும், அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி, அதை வந்து க்ளீன் பண்ணி கொட்டை நாரெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் கட்டி பெருங்காயம். இவ்வளோ தான் வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். கருவேப்பிலையை சொல்ல மறந்துட்டேன். நல்லா ஒரு கொத்து ஃபுல்லாக, கைப்பிடி ஃபுல்லாக கொத்து கருவேப்பிலையை ரெடியாக வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிருவோம். கடாயில் ஜஸ்ட்டு நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்காக பெருங்காயத்தை உள்ளே சேர்த்துடலாம். எண்ணெயிலே பெருங்காயம் பொரியட்டும், அப்படி லேசாக கலந்து விட்டுப்போம். பெருங்காயம் பொரிஞ்சாச்சு பாருங்கள். இப்போ இந்த பெருங்காயத்தை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயிலேயே நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் துவரம் பருப்பு உள்ளே சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்துட்டு வறுக்க ஆரம்பிங்க. பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வரணும், அது வரைக்கும் நம்ம இதை வறுத்தெடுக்கணும். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கெலாம் நம்ம கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணோம்னா நல்ல ரெசிபிக்கே ஒரு மணத்தை கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம குழம்பு ப்ரீமிக்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். அவசரமான காலையில் வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒரு மாதத்துக்கு கூட வெளியவே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். டக்குன்னு எடுத்து ஃபைவ் மினிட்ஸில் நம்ம க வேணுங்கிற காயை போட்டுட்டு சட்டுன்னு ஒரு குழம்பு பண்ணிடலாம். இப்போ நம்ம துவரம் பருப்பை வறுத்து ஒரு டூ மினிட்ஸ் ஆயாச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச அரை டம்ளர் கடலை பருப்பையும் சேர்த்துட்டு ரெண்டு பருப்பையும் நம்ம ஒன்றாவே வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பருப்பெல்லாம் செவக்க வறுபடட்டும். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வந்தாச்சு பாருங்கள். ரெண்டு பருப்பையும் வறுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். பருப்பெல்லாம் பிளேட்டில் மாற்றி வச்சுட்டோம். அதே கடாயிலே நம்ம எடுத்து வச்ச தனியாவை வந்து உள்ளே சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். தனியா வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரணும், அது வரைக்கும் நம்ம வறுத்தாலே போதும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துப்போம். தனியா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு. இதையும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். கடாயில் பதினஞ்சு வரமிளகாயை சேர்த்துட்டு வறுத்துப்போம். மிளகா வந்து ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, ஜஸ்ட்டு மிளகா ஒரு ஒரு நிமிஷம் லேசாக ரோஸ்ட் ஆனோடனே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வெளியே எடுத்துடலாம்.
மிளகா ரோஸ்ட் ஆயாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வெளியே வச்சுருவோம். மிளகாவோட கலர் வந்து மாறக்கூடாது. இந்த மாதிரி ரெட்டாகவே எடுத்து வெளியே வச்சுருங்க. மிளகா வறுத்ததை நம்ம தனியாக எடுத்து வச்சிட்டோம். அதே கடாயிலே பாருங்கள், வெந்தயம் ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒன்றாவே சேர்க்க போகிறோம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், கடுகும் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். நாளையும் சேர்த்துட்டு வறுப்போம். வெந்தயம் கொஞ்சம் செவக்க வறுபடணும். அதே மாதிரி கடுகும் வந்து நல்லா படபடன்னு வெடித்து வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்கிற சத்தம் கேட்குது. இந்த அளவுக்கு வெடித்து வரணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ கடாயில் நம்ம எடுத்து வச்ச புளி க்ளீன் பண்ணி ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கோம். அதை இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பிச்சு போட்டுக்கோங்க உள்ளே. இப்போ இந்த புளியையும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நான் எடுத்துக்கிற இன்க்ரீடியண்ட்டுக்கு இந்த புளி சரியாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு வேணுங்கிறவங்க லார்ஜ் ஸ்கேலில் பண்ணணுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். புளியை வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ அதையும் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். அதே கடாயிலேயே நம்ம லாஸ்ட்டாக கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். கடாய் சூட்டிலே வந்து கருவேப்பிலை வதங்கிரும். நல்லா ரோஸ்ட் ஆகணும் கருவேப்பிலை, அதனால் அப்படியே விட்டுருங்க. கடாய் சூட்டில் ரெடி ஆகட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுபட்டது எல்லாமே கூலாகிடுத்து. இப்போ எல்லாத்தையும் அரைக்கிறதுக்கு பாருங்கள், மிக்சி ஜாரில் ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி நீட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த கட்டி பெருங்காயத்தையும் வரமிளகா வறுத்ததையும் உள்ளே சேர்த்துட்டு இந்த ரெண்டை மட்டும் முதல்ல ஒரு தடவை சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் மிளகா பெருங்காயம்லாம் மசிஞ்சு வராது. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டை மட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். மிளகா பெருங்காயத்தை ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச ரெண்டு பருப்பையும் உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம வறுத்த தனியா, மிளகு, ஜீரகம், வெந்தயம், கடுகு இது எல்லாத்தையும் ஒன்றாவே வச்சுருக்கோம். உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கோம். லாஸ்ட்டாக நம்ம இதில் வதக்குன புளியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஏன்னா புளியை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு நம்ம பல்ஸ் மோடில் அரைச்செடுத்தாலே போதும், அரைஞ்சிரும். கூடவே பாருங்கள் கருவேப்பிலை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கடாய் சூட்லேயே நல்லா இந்த அளவுக்கு பாருங்கள் உடையிற அளவுக்கு காஞ்சிருக்கணும். லாஸ்ட்டாக இதில் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பொடியை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து மிக்சியில் அரைச்சனால கொஞ்சம் பிளேட்லேயே ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம குழம்பு ப்ரீமிக்ஸ் ரெசிபி தான் பார்த்துருக்கோம். இந்த ப்ரீமிக்ஸை வச்சு எப்படி ஈஸியாக குழம்பு செய்கிறதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நாளைக்கு நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.